சுந்தரர் தேவாரம்.திருக்காளத்தி திருப்பதிகம். செண்டாடும் விடையாய் சிவனே என் செழுஞ்சுடரே. செண்டாடும் விடையாய் சிவனே என் செழுஞ்சுடரே. வண்டாரும் குழலாள் உமைபாகம் மகிழ்ந்தவனே. வண்டாரும் குழலாள் உமைபாகம் மகிழ்ந்தவனே. கண்டார் காதலிக்கும் கணநாதனெங் காளத்தியாய். கண்டார் காதலிக்கும் கணநாதனெங் காளத்தியாய். அண்டா உன்னையல்லால் அறிந்தேத்த மாட்டேனே. அண்டா உன்னையல்லால் அறிந்தேத்த மாட்டேனே. செண்டாடும் விடையாய். இமையோர் நாயகனே இறைவாவென்னிடர் துணையே. இமையோர் நாயகனே இறைவாவென்னிடர் துணையே. கமையார் கருணையினாய் கருமாமுகில் போல் மிடற்றாய். கமையார் கருணையினாய் கருமாமுகில் போல் மிடற்றாய். உமையோர் கூருடையாய் உருவே திருக்காளத்தியுள். உமையோர் கூருடையாய் உருவே திருக்காளத்தியுள். அமைவே உன்னையல்லால் அறிந்தேத்த மாட்டேனே. அமைவே உன்னையல்லால் அறிந்தேத்த மாட்டேனே. இமையோர் நாயகனே. படையார் வெண்மழுவா பகலோன் பல்குத்தவனே. படையார் வெண்மழுவா பகலோன் பல்லுகுத்தவனே. விடையார் வேதியனே விளங்கும் குழை காதுடையாய். விடையார் வேதியனே விளங்கும் குழை காதுடையாய். கடையார் மாளிகை சூழ் கணநாதனெங் காளத்தியாய். கடையார் மாளிகை சூழ் கணநாதனெங் காளத்தியாய். உடையாய் உன்னையல்லால் உகந்தேத்த மாட்டேனே.
உடையாய் உன்னையல்லால் உகந்தேத்த மாட்டேனே படையார் வெண்மழுவா. மறிசேர் கையினனே மதமாவுரி போர்த்தவனே. மறிசேர் கையினனே மதமாவுரி போர்த்தவனே. குறியே என்னுடைய குருவேயுன் குற்றேவல் செய்வேன். குறியே என்னுடைய குருவேயுன் குற்றேவல் செய்வேன். நெறியே நின்னடியார் நினைக்கும் திருக்காளத்தியுள். நெறியே நின்றடியார் நினைக்கும் திருக்காளத்தியுள். அறிவே உன்னையல்லால் அறிந்தேத்த மாட்டேனே. அறிவே உன்னையல்லால் அறிந்தேத்த மாட்டேனே மறிசேர் கையினனே. செஞ்சேல் அன்ன கண்ணார் திறத்தே கிடந்துற்றலறி. செஞ்சேல் அன்ன கண்ணார் திறத்தே கிடந்துற்றலறி. நஞ்சே நானடியேன் நலமொன்றறியாமையினார். நஞ்சே நானடியேன் நலமொன்றறியாமையினார். துஞ்சே நான் ஒரு கார் தொழுதேன்றே திருக்காளத்தியாய். துஞ்சே நான் ஒரு கால் தொழுதேன்றிரு காலத்தியை. துஞ்சாதுன்னையல்லால் அறிந்தேத்த மாட்டேனே. அஞ்சாதுன்னையல்லால் அறிந்தேத்த மாட்டேனே செஞ்சேல் அன்ன கண்ணார். பொய்யவன் நாயடியேன் புகவே நெறி ஒன்றறியேன். பொய்யவன் நாயடியேன் புகவே நெறி ஒன்றறியேன். செய்யவனாகி வந்திங்கு இடரானவை தீர்த்தவனே.
செய்யவனாகி வந்திங்கு இடரானவை தீர்த்தவனே. மெய்யவனே திருவே விளங்கும் திருக்காளத்தியன். மெய்யவனே திருவே விளங்கும் திருக்காளத்தியன். ஐயனுன்றன் அன்னையல்லால் அறிந்தே ஏத்த மாட்டேனே. ஐயனுன்றனையல்லால் அறிந்தேத்த மாட்டேனே. பொய்யவன் நாயடியேன். கடியேன் காதன்மையார் கழற்போதறியாத என்னுள். கடியேன் காதன்மையார் கழற்போதறியாத என்னுள். குடியா கோயில் கொண்ட குளிர்வார் சடையங்குழகா. குடியா கோயில் கொண்ட குளிர்வார் சடையங்குழகா. முடியால் வானவர்கள் முயங்கும் திருக்காலத்தியாய். முடியால் வானவர்கள் முயங்கும் திருக்காலத்தியாய். அடியேன் உன்னையல்லால் அறியேன் மற்றொருவரையே. அடியேன் உன்னையல்லால் அறியேன் மற்றொருவரையே. கடியேன் காதன்மையார். நீரார் மேனியனே நிமலா நினை அன்றி மற்று. நீரார் மேனியனே நிமலா நினை அன்றி மற்று. கூரே நாவதனார் கொழுதே என் குணக்கடலே. கூரே நாவதனார் கொழுந்தே என் குணக்கடலே. பாரார் வெண்தலையேர் பலி கொண்டுழல் காலத்தியாய். பாரார் வெண்தலையீர் பலி கொண்டு உழல் காலத்தியாய். ஏரே உன்னையல்லால் இனி ஏத்த மாட்டேனே. ஏரே உன்னையல்லால் இனி ஏத்த மாட்டேனே. நீரார் மேனியனே தளிர்போல் மெல்லடியாள் தனையாக தமர்ந்தருளி. தளிர்போல் மெல்லடியாள் தனையாக தமர்ந்தருளி. எளிவாய் வந்தென்னுள்ளம் புகுத வல்ல எம்பெருமான். எளிவாய் வந்தென்னுள்ளம் புகுத வல்ல எம்பெருமான். கலியார் வண்டறையும் திருக்காளத்தியுள்ளிருந்த. கலியார் வண்டறையும் திருக்காளத்தியுள்ளிருந்த. ஒளியே உன்னையல்லால் இனி ஒன்றும் உணரேனே. ஒளியே உன்னையல்லால் இனியொன்றும் உணரேனே. தளிர்போல் மெல்லடியாள். காராரும் பொழில்சூழ் கணநாதனெங் காளத்தியுள். காராரும் பொழில்சூழ் கணநாதனெங் காளத்தியுள். ஆரா விண்ணமுதை அணிநாவலாரூரன் சொன்ன. ஆரா விண்ணமுதை அணிநாவலாரூரன் சொன்ன. சீரூர்தம் செந்தமிழ்கள் செப்புவார் வினையாயின போய். சீரூர் செந்தமிழ்கள் செப்புவார் வினையாயின போய். பேரா விண்ணுலகம் பெறுவார் பிழைப்பொன்றிலரே. பேரா விண்ணுலகம் பெறுவார் பிழைப்பொன்றிலரே. காராரும் பொழில்சூழ். திருச்சிற்றம்பலம்.